ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம 5 விதமான முத்திரைகளையும் அதனுடைய பலன்களையும் பார்க்க போகிறோம். பெரிய நோய்களான சர்க்கரை வியாதி, இதய நோய் போன்ற நோய்களுக்கு சில முத்திரைகளை செஞ்சால் அது கியூர் ஆகும் அல்லது அதிகப்படியாக ஆகாம கண்ட்ரோலில் இருக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய கண்டுபிடிப்பு அல்லது அனுபவம். அந்த காலத்தில் சித்தர்கள் கோயில்களில் தவம் செய்யும் பொழுது தீட்சை கொடுத்துருக்காங்க. கூடவே சில யோக முத்திரைகள் போன்றவற்றை கற்றுக் கொடுத்துருக்காங்க. சில நோய்களோட அவர்களை அணுகின பக்தர்களுக்கு அவர்கள் இந்த மாதிரி முத்திரைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதையும் அவர்கள் பக்தி சிரத்தையோட செஞ்சிருக்காங்க. அதுக்கான ரிசல்ட்டும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. கூடவே நல்ல உணவு பழக்கங்களை வச்சுக்கணும். அதிகப்படியாக ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரியான ஐட்டம் உணவுகளை எல்லாம் தவிர்க்கணும். நம்ம நல்ல உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் விரத முறை போன்றவைகளை எல்லாம் அந்த காலங்களில் கடைபிடிச்சு நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பெரியவர்கள். பெரியவங்க சொன்னதை நாம வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் உடல் ஆரோக்கியம், நீலாயுள், நிறைசெல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் இதெல்லாம் கிடைக்கும். நம்ம என்னென்ன முத்திரைகளை பார்க்க போறோம் அப்படின்னா, ஞான முத்திரை, அபான வாயு முத்திரை, மாதங்கி முத்திரை, வருண முத்திரை, இந்த மாதிரி ஒரு 4-5 விதமான முத்திரைகளையும் அதனுடைய பலன்களோட பார்க்க போறோம். அது நமக்கு என்ன விதமான நன்மைகளை செய்யுது அப்படிங்கிறது நம்மளோட ஒரு நம்பிக்கையோட செய்யும் பொழுது அது நமக்கு ஒரு பலனை கொடுக்கும். கொடுக்கவில்லைனாலும் அந்த நோய் அதிகமாக ஆகாம கண்ட்ரோல்ல வச்சிருக்கும் அப்படிங்கிறது அந்த முத்திரையினுடைய ஒரு பலன். முத்திரையை செய்யுங்க. கூடவே வந்து யாராவது கற்று.
ஹாய், நம்ம இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே தியான மண்டபம் ஒன்று இருக்குது. இது வந்து தம்பிக்கலை ஐயன் கோயிலில் இருக்குது. இங்கே தியானம் செய்யும்போது சில முத்திரைகளை வந்து பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு போட்டிருக்காங்க. இங்கே நிறைய சித்தர்கள் ஆல்ரெடி தியானம் பண்ண இடம். இது ஒரு மண்டபமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய சித்தர்கள் தியானம் பண்ணினதாக போட்டிருக்காங்க. அப்போது தியானம் பண்ணும்போது என்ன விதமான முத்திரைகளை வச்சுருந்தா என்ன விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. இது வந்து ஞான முத்திரை. அதாவது இந்த விரலையும் இந்த விரலையும் இப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறது ஞான முத்திரை. அதிக இரத்த அழுத்தம் சரியாகிறது, மூளை தூண்டப்படுகிறது, சிந்தனையில் தெளிவு பிறக்கிறது, நரம்புகள் நாளமில்லா சுரப்பிகள் தூண்டப்படுவதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுதான் ஞான முத்திரை. அடுத்தது வந்து அபான வாயு முத்திரை. பெருவிரலுக்கு வந்து இப்படி வச்சுக்கணும், அடுத்த விரலை இப்படி இன்னும் சேர்த்து வச்சுக்கணும். இது அபான வாயு முத்திரை. இதயம் பலம் பெறுகிறது, இதய நோய்கள் குணமாகிறது, இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு சூரிய முத்திரை. சூரிய முத்திரைங்கிறது வந்து மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த மோதிர விரலை இப்படி பெருவிரலை கடியை வச்சுக்கிட்டு அதை வந்து கவர் பண்ணிக்கணும். மற்ற விரலெல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இதை சூரிய முத்திரை. இந்த முத்திரை வந்து தைராய்டு சுரப்பிக்காகவும் சரியாகும் அப்படின்னு சொல்லி, தைராய்டு சுரப்பி தூண்டப்படும், உடல் சூடு அதிகரித்து அதிகப்படியான கொழுப்பு கரைகிறது, உடல் எடை குறைகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது சூரிய முத்திரை. அடுத்தது வந்து வருண முத்திரை போட்டிருக்காங்க. வருண முத்திரை எப்படின்னா சுண்டு விரலும் பெருவிரலும் இப்படி சேர்த்துக்கிறது, மற்ற விரல்கள் மூணும் நேராக நேராக இருக்கிறது, மேல் நோக்கி இப்படி வச்சுருக்காங்க, வானத்தை நோக்கி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது கண் வறட்சி, கண் எரிச்சல் குணமாகிறது, உடல் சூடு தாகம் தணியும், தோல் வறட்சி நீங்கி பளபளப்பாகும், இளமை தோற்றம் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து வந்து மாதங்கி முத்திரை. மாதங்கி முத்திரைங்கிறது எப்படி இருக்கும்? இரண்டு கைகள் வந்து கோத்த மாதிரி வச்சுக்கிட்டு பெருவிரல்கள் மோதிர விரல் மட்டும் மேல் நோக்கி வச்சுருக்காங்க. இது மாதங்கி முத்திரை. மாதங்கி முத்திரை சர்க்கரை நோய் குணமாகிறது, கணையம் தூண்டப்படுகிறது, மன அழுத்தம் குறைகிறது. இது மாதங்கி முத்திரையினுடைய பலன்கள். அடுத்தது வாயு முத்திரை. வாயு முத்திரை எப்படின்னு சொன்னால் பெருவிரலுக்கு அடியில் ஆள்காட்டி விரலை இப்படி கொண்டு போய் வச்சு அதை ப்ரெஸ் பண்ணிக்கணும். அதான் வாயு முத்திரை. இந்த முத்திரையினுடைய பலன் வாயு கோளாறு மற்றும் வயிறு சம்பந்தமான அனைத்து உபாதைகளும் குணமாகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே நம்ம தம்பிக்கலை ஐயன் கோயில் வந்திருக்கோம். இங்கே தியான மண்டபம்னு ஒன்று இருக்குது. இங்கே இந்த முத்திரைகள் ஸ்டெப்ஸ் எல்லாம் எழுதி போட்டிருக்காங்க. ஆக இங்கே சித்தர்கள் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த முத்திரைகளை எல்லாம் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல தெளிவாகிறது. இங்கே ஒரு சித்தர்கள் மண்டபம் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. தியான பீடம் எல்லாம் இருக்குது, கோயில் இருக்குது, சிவலிங்கம் எல்லாம் இருக்குது. இது ஆல்ரெடி நிறையா கோயிலுக்கு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் கூர்ந்து மக்கள் கவனித்து தெரிஞ்சுக்கிட்டு போகணும். கோயில்களில் சித்தர்கள் தியானம் செஞ்சு அவர்கள் முத்திரையை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. Thanks for வாட்சிங். பை.